ஹாய் வியூவர்ஸ், வணக்கம் and welcome to Food Recipes with Jaanu. இன்றைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து இன்றைக்கு 1 கிலோ சாலை மீன் வேண்டினேன். நான் அந்த சாலை மீனை வந்து அழகாக வெட்டி தலையை எடுத்துட்டு வெட்டி பொரித்து வச்சிருக்கிறேன். இப்போ இதை எப்படி சாலை மீன் பொரித்து பிரட்டுற அப்படின்ட்டு பார்ப்போம். நல்ல சுவையாக இருக்கும். சின்னவங்க வந்து சாப்பிட மாட்டாங்க. சாலை மீனில் நிறைய கல்சியம் இருக்குதானே, அப்போ அந்த கல்சியம் வந்து எல்லாருக்குமே வந்து சேரணும். சின்ன மீன்களில் இருக்குது நல்லா, அதாவது சாலை மீனில் அதிகமாக இருக்குது கல்சியம். அப்போ அதனால் நம்ம குழந்தைகளுக்கு கொடுக்கணும் கட்டாயம். வீட்டில் அவங்க சாப்பிட மாட்டாங்க, முள் இருக்குது தானே. அப்போ அதால் நீங்கள் நல்லா முருகை பொரிச்சிங்கன்னு சொன்னால் சின்னவங்க அழகாக சாப்பிடுவாங்க. இப்படி பிரட்டி கொடுங்க, நல்ல சூப்பராக சாப்பிடுவாங்க. சின்னவங்க பெரியவங்க எல்லாருமே சாப்பிடுவாங்க. இப்போ நான் வந்து இதுக்கு தேவையான பால் கொஞ்சமாக ஒரு கப்பில் எடுத்து வச்சிருக்கிறேன். அதுக்கு ஒரு பச்சை மிளகாய் உண்டு, உள்ளி கொஞ்சம், ஒரு 2 தக்காளி பழத்தை வெட்டி வச்சிருக்கிறேன். ஒரு 200 கிராம் அளவில் வெங்காயம், பெரிய வெங்காயம் சின்ன வெங்காயம் சேர்த்து வெட்டி வச்சிருக்கிறேன். கருவேப்பிலை கொஞ்சம், மரவள்ளி கிழங்கு சின்னதாக கட் பண்ணிவிட்டு நான் வந்து இதை அவிச்சு வச்சிருக்கிறேன். இப்போ நம்ம கடகடண்டு இதை வந்து பிரட்டி எடுப்போம். எப்படி பிரட்டுறதுன்ட்டு பார்ப்போம். முதல்ல வந்து சட்டி அடுப்பில் வச்சாச்சு. இப்போ அடுப்பை பற்ற வைப்போம். அடுப்பை பற்ற வச்சாச்சு. இப்போ வந்து இந்த தண்ணி எல்லாமே வத்தட்டும். வத்தின பிறகு சட்டி காஞ்ச பிறகு நம்ம வந்து எண்ணெயை ஊற்றி கொள்ளுவோம். சட்டி காய போகுது, காஞ்சி முடியட்டும். கட்டாயமாக குழந்தைகளுக்கு நீங்கள் இப்படி செஞ்சு கொடுங்க. ஒரு தரமாவது இப்படி செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். சட்டி காஞ்சிட்டு இப்போ எண்ணெயை ஊற்றுவோம். ஊற்றியாச்சு, போதும். இப்போ நல்லா சூடாகட்டும். நல்லா சூடாகிட்டு இப்போ நம்ம முதல்ல வந்து கடுகு போடுவோம். கடுகு வந்து வடிக்கட்டும். கடுகு அந்த வடிக்குது, கடுகு வடிக்கட்டும். கடுகு வடிக்குது, வடிக்கிற சத்தம் கேட்குது. இப்போ நம்ம சீரகம் போடுவோம். கொஞ்சமாக சீரகம் போடுவோம். அதோட வந்து சேர்த்து கொஞ்சமாக வெந்தயம் போடுவோம். இதோட வந்து இந்த பச்சை மிளகாயம் போடுவோம். இப்போ வந்து இந்த உள்ளியையும் போடுவோம். போட்டுட்டு நல்லா பொரியட்டும். இப்போ இதோட வந்து வெங்காயத்தை சேர்த்துக்கொள்ளுவோம். இப்போ இதோட கொஞ்சம் கல்லுப்பு சேர்த்து நல்லா தாளித்து கொள்ளுவோம். நல்லா வந்து தாளித்து கொள்ளுவோம். இது வந்து நல்ல பொன் நிறத்துக்கு வரணும். இந்த வெங்காயம் நான் போட்டிருக்கிறதெல்லாம் வந்து நல்ல அழகாக பொன் நிறத்துக்கு வரட்டும். அது வரைக்கும் நம்ம தாளிப்போம்.
உங்களுக்கு வந்து பார்த்தா தெரியும், ஒரு அளவுக்கு சேஞ்ச் ஆகிருக்குது கலர். இன்னும் கொஞ்சம் நல்லா வரணும். இது வந்து பொன்னிறத்துக்கு வரணும். வரும் வரைக்கும் நம்ம வந்து நல்லா தாளித்து கொண்டே இருக்கணும். இருந்தால் அது வந்து அழகாக அதில் பாட்டுக்கு வந்து பொன்னிறத்துக்கு வந்து சேரும். இப்போ நம்ம இதோட கருவேப்பிலை கொஞ்சம் உருவி போட்டுருவோம். போட்டுட்டு அதையும் வந்து நல்லா அதோட சேர்த்து நல்லா தாளித்து கொள்ளுவோம். நல்லா பொன் நிறத்துக்கு வரட்டும். இதோட இப்போ நம்ம ஓரளவுக்கு இது வந்து வந்திருக்குது. இன்னும் இது நல்லா வந்ததுக்கு இது நல்லா கோல்டன் கலருக்கு வந்துட்டுது. இப்போ இதோட நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற இந்த தக்காளியை போட்டுக்கொள்வோம். நீங்கள் என்னென்ன செய்யணும், சோஸ் இருந்தாலும் தக்காளி சோஸ் இருக்கும் கடையில், நீங்கள் வேண்டி அதை பாவிச்சாலும் சரிதான். நான் வந்து தக்காளி போட்டிருக்கிறேன். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் சோஸும் போட்டு செய்யலாம். இது இப்போ நல்லா அவிஞ்சி நல்லா இதோட வந்து மிக்ஸ் ஆகட்டும். இது நல்லா வந்து மசிஞ்சு வருது. இதோட நம்ம அவிச்சு வச்சிருந்த மரவள்ளி கிழங்கையும் அதோட சேர்த்துக்கொள்ளுவோம். சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணுவோம். பொதுவாகவே வந்து பிரட்டல்ன்னு சொன்னால் பால் விட மாட்டாங்க எல்லாரும். கட்டிப்பால் கொஞ்சம் விட்டு செஞ்சு எடுக்கிறது. நான் வந்து கொஞ்சம் கட்டிப்பால் விட்டு செஞ்சு எடுக்க போகிறேன். அவங்க வந்து பிரட்டல்ன்னு சொன்னால் எல்லாருமே பொதுவாக வந்து பால் விட மாட்டாங்க. இதிலே வந்து அழகாக பிரட்டி கொள்வாங்க. எண்ணெயிலே பிரட்டி எடுப்பாங்க. இப்போ பொரியலை போட்டு பிரட்டினீங்கன்னா அது பிரட்டல் ஆகும். இல்லை நான் செய்கிறத போல செய்ய போகிறீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் பால் எடுத்து இது எல்லாம் இப்படி செஞ்சு வந்ததுக்கு பிறகு இந்த ஃபுல்லாக வீடியோவை பார்த்தீங்கன்னா தெரியும். இப்படி செஞ்சு பாருங்க, நல்ல சுவையாக இருக்கும். இப்போ வந்து தீயை குறைச்சி வச்சுட்டு இதோட கொஞ்சமாக மஞ்சள் தூள், மிளகாய்த்தூள், உங்களுக்கு எந்த அளவுக்கு உங்களுக்கு உரைப்பு வந்து வீட்டில் சாப்பிடுவாங்களோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கொள்ளுங்க. இப்போ குழந்தைகள் சாப்பிட்றதால நான் வந்து எனக்கு வந்து 1.5 கரண்டி போதும். நீங்கள் வந்து எத்தனை கரண்டியோ அதை பார்த்து போட்டுக்கொள்ளுங்க. இப்போ இதோட நம்ம எடுத்து வச்சிருந்த இந்த பாலையும் வந்து சேர்த்துக்கொள்வோம். ஒரு கொஞ்சமாக சேர்த்துட்டு இதெல்லாமே வந்து நல்லா மிக்ஸ் ஆகிற போல் நீங்கள் வந்து கலந்து விட்டுக்கொள்ளுங்க. நல்லா கலந்து விட்டுக்கொள்ளுங்க. நல்லா கட்டிப்பால் கொஞ்சம் விட்டு நல்லா அது கொதிச்சு நல்லா வத்தி வரும்போது நல்ல பிரட்டலாக இருக்கும். நல்ல சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம இந்த பொரிச்சு வச்சிருந்த பொரியலை இதோட வந்து சேர்த்து கொள்ளுவோம். எல்லாத்தையும் வந்து போட்டுட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விடுவோம்.
கட்டாயமாக உங்களோட வீட்டில் நீங்கள் ஒரு தரம் சரி இப்படி ஃப்ரை பண்ணி பாருங்கள், நல்ல சூப்பராக இருக்கும். திரும்ப திரும்ப செஞ்சு தர சொல்லி கேட்பாங்க வீட்டில், அப்படி சுவையாக இருக்கும். இது வந்து பிரட்டல் தானே, அப்போ அதால் கொஞ்சமாக பால் விட்டால் போதும். இது வந்து இதில் பச்சை வாடையெல்லாம் போய் பால்ற நல்ல சூப்பராக வரும். நீங்கள் வந்து தீயை வந்து மிதமான சூட்டில் வச்சிங்கன்னு சொன்னால் இப்போ மூடி போட்டு மூடுவோம். அது இப்போ மூடி போட்டு மூடியாச்சு. இது ஒரு 5 நிமிஷத்துக்கு பிறகு நம்ம திறந்து பார்த்தா அழகாக வத்தி சூப்பராக இருக்கும் கறி. பார்ப்போம். இப்போ மூடி வச்சாச்சு. 5 நிமிஷத்துக்கு பிறகு பார்ப்போம். சரி, இப்போ வந்து இது 5 நிமிஷம் ஆயிட்டு இப்போ திறந்து பார்ப்போம். இங்கே பாருங்கள், இவ்வளோ சூப்பராக இருக்குன்னு சொல்லி கறி பார்க்கவே அவ்வளோ சூப்பராக இருக்குது கறி. இப்படி நீங்கள் ஒரு தரமாச்சும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், நான் வந்து கரண்டியால் இதை எடுக்கிறேன் பாருங்கள், எப்படி வருதுன்னு சொல்லி அவ்வளோ சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்கள், குட்டி குட்டியாக சாலை மீன் எல்லாம் பொரித்து அழகாக சின்ன ஒரு வேலை நம்மளோட வீட்டில் இருக்கிறத வச்சே நம்ம அழகாக செஞ்சு கொடுக்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much for வாட்சிங். Tata, bye.